ஜோதிடம் படித்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் என் அன்பு வணக்கங்கள். நான் தான் உங்கள் அருண் வசந்தி. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு பேய், pisasu, மோகினி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா கான்ட்ரவர்சியான சப்ஜெக்ட். ஏன்னா நம்ம சின்ன வயசுலேருந்து குழந்தையா இருக்கும்போது வளரும்போது பேய், pisasu இந்த மாதிரி விஷயங்களை கேள்விப்படும் போது நம்மளை அறியாமையே நமக்கு என்ன வரும், பயம் வரும். அப்புறம் வளர வளர நம்ம வந்து பார்த்திங்கன்னா கடவுளையும் பார்த்துருக்க மாட்டோம், பேய் பிசாசுகளையும் பார்த்துருக்க மாட்டோம். அப்போது பேய் பிசாசுகள் மேலே இருக்கக்கூடிய நம்பிக்கைகள் வந்து போயிடும், ஒரு தைரியம் வந்துடும். முன்ன சின்ன குழந்தையா இருக்கும்போது, பையனாக இருக்கும்போது, பொண்ணாக இருக்கும்போது தனியாக ட்ராவல் பண்ணுறதுக்கெல்லாம் பயந்துக்குவோம். வயது ஆக ஆக அந்த பயமெல்லாம் போயிடும். ஆனால் உண்மையில் அவ இருக்கா, அதை வந்து மற்றவங்க பார்த்ததா சொல்கிறதெல்லாம் உண்மையா அப்படிங்கிறத பற்றி ஒரு ஜோதிடருங்கிறவங்க வந்து கொஞ்சமாக தெரிஞ்சு வச்சுருக்கணும். ஏன்னா நம்ம எதை நம்புகிறோமோ அதைத்தான் வந்து மற்றவங்களுக்கு சொல்கிறோம். நம்ம பார்த்த, நம்ம அனுபவப்பட்ட, நம்ம உணர்ந்த விஷயங்களை தான் நம்மளை பார்க்க வரக்கூடிய மற்ற கிளைண்ட்ஸுக்கு வந்து சொல்கிறோம். அப்போது இதை பற்றின அனுபவங்கள் ஒன்று நமக்கு கிடைக்கலனா கூட இதை வந்து மற்றவங்க அனுபவித்த விஷயங்களை வச்சு இது இந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறத ஜட்ஜ் பண்ணிக்கலாம். எனக்கும் பேய் பிசாசுகள், மோகினிகள் சார்ந்த அனுபவங்கள்லாம் ஏற்பட்டிருக்கு. ஒன்று நேரடியாக எனக்கு ஏற்பட்டிருக்கும், இல்லை வந்துட்டு மற்றவங்களுக்கு, எனக்கு ரொம்ப நெருக்கமானவங்களுக்கு ஏற்படும் போது அந்த இடத்துல இருந்திருப்பேன், இல்லை அவங்க மூலமாக அதை கேட்டிருப்பேன். அந்த அனுபவங்களை தான் இந்த வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். முதல் ஒரு அனுபவத்தை பற்றி பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 2 நண்பர்கள் ஞாயிற்றுக்கிழமை வண்டியில் ட்ராவல் பண்ணி போகிறாங்க. ஒரு நைட்டு வந்து ஒரு 9லேருந்து 10 மணிக்குள்ளே இருக்கும். ஸோ ஞாயிற்றுக்கிழமை வந்து அவங்க வண்டியில் ட்ராவல் பண்ணி போகிறாங்க. ஒரு ஃப்ரெண்டு வந்து இன்னொரு ஃப்ரெண்டை வந்து அவங்க ஊரில் விடுறதுக்காக போயிட்டுருக்காரு. அப்படி போகும்போது வண்டி ஓட்டிகிட்டு இருந்தவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இறந்த நாயோட சடலத்தை பார்த்துட்டார். ரோட்டில் ஆக்சிடென்ட் ஆகி செத்து போயிருக்கு. லைட்டு வெளிச்சத்தில் பளிச்சுன்னு அந்த ரத்தமெல்லாம் உறைஞ்சி தலையெல்லாம் கட்டாக இருக்கிறதெல்லாம் பார்த்துட்டாரு. பார்த்த உடனே என்ன ஆயிடுச்சுன்னா மனசுக்குள்ளே கருக்குன்னு ஆயிடுச்சு. ஸோ அதை வந்து அவர் பெருசாக கண்டுக்கல. நேராக கொண்டு போய் ஃப்ரெண்டை விட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டார். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நைட்டு வீட்டில் வந்து சாப்பிட சொல்கிறாங்க. அப்போ வந்து சாப்பாடெல்லாம் எடுத்து வச்சுருக்காங்க. அன்னைக்குன்னு பார்த்து ஒரு பாயாசம் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இவர் வந்து இவரை அறியாமையே என்ன ஆயிருக்குன்னு கேட்டிங்கன்னா, சாம்பாரை ஊற்றி சாப்பிட்றதுக்கு பதிலாக தெரியாத்தனமாக பாயாசத்தை ஊற்றிட்டார். அவங்க அம்மா சொல்ல அந்த பாயாசத்தை அந்த சாப்பாட்டை ஒதுக்கி வச்சுட்டு சாம்பாரை ஊற்றி சாப்பிட்டார். அன்னைக்கு மிட் நைட் ஒரு 12 மணி அளவில் இவருக்கு வந்து திடீர்னு ஒரு வித்தியாசமான கனவு வருது. இத்தனை நாள் இல்லாத ஒரு கனவு வருது. அந்த கனவுல பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணு வரா. அந்த பொண்ணு வந்து இவர்கிட்ட ஏதோ ஒரு விஷயத்த கேட்குற மாதிரியே பேச்சு கொடுக்குறா. பேச்சு கொடுத்துட்டே ரெண்டு பேர் வந்து ட்ராவல் பண்ணுறாங்க. ஸோ நடந்து போகும்போது திடீர்னு பார்த்தா அந்த பொண்ணு திரும்பி இவரை கட்டி பிடிச்சிட்றா. டக்குன்னு அந்த பொண்ணோட உடம்புல எந்த ட்ரெஸ்ஸும் கிடையாது. ஸோ இந்த கனவு கரெக்டாக இந்த விஷயம் நடக்கும்போதே அடுத்த செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து அவரோட அந்த கனவு அப்படியே மறைஞ்சு போய் அவர் படுத்துட்டு இருக்கிற அந்த படுக்கையில் இருக்கக்கூடிய இவர் எப்படி படுத்துட்டு இருக்காரோ அந்த ரூமில் என்னென்ன பொருள் இருக்கோ அதை எக்ஸாக்டாக மேலேருந்து பார்த்தா எப்படி தெரியுமோ அதே மாதிரி இவர் படுத்துட்டு இருக்கிறது அப்படியே காட்சி தெரியுது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவரோட உடம்பு மேலே அந்த இருட்டில் ஒரு நைட் லேம்ப் போட்டிருக்காங்க. அந்த இருட்டில் நைட் லேம்ப் போட்டிருக்காங்க, ஃபேன் ஓடிட்டுருக்கு. அந்த காட்சிகள் எல்லாமே தெளிவாக தெரியுது. அந்த இருட்டில் வந்து ஒரு வெல்வெட்டு மாதிரி ஒரு உருவம், பெண்ணோட உருவம், தலைமுடியெல்லாம் விரித்து போட்டிருக்கு. அது வந்து என்ன பண்ணுதுன்னு கேட்டிங்கன்னா இவரோட நெஞ்சில் வந்து கை வைக்குது. ஸோ இந்த கை வச்ச உடனேவே இவருக்கு வந்து தூங்கிட்டு இருக்கிற இவருக்கு தான் உடம்பு மேலே ஒரு பொண்ணோட கை வைக்கிற அந்த ஃபீலிங் கிடைக்கிது. ஸோ இவருக்கு ஒரு பய உணர்வு ஏற்படுது. கண்ணை திறக்க முயற்சி பண்ணுறாரு, கண்ணை திறக்கவே முடியல. அதாவது இவர் படுத்துட்டு இருக்கிற காட்சியும் கனவுல தெரிஞ்சிட்டு இருக்குது. அதே நேரம் இவர் சுயநினைவுக்கு வந்து கண்ணை திறக்க முயற்சி பண்ணுறாரு, கண்ணை திறக்க முடியல. இவர் ஒரு சிவபக்தர். அப்போ வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா சிவனோட நாமத்தை சொல்லிக்கிட்டே இருக்காரு. ஃபஸ்ட்டு ஒரு 4 தடவை 5 தடவை சொல்லும் போது கண்ணை திறக்க முடியல. மெல்ல மெல்ல சொல்ல சொல்ல ஆட்டோமேட்டிக்காக கண்ணை கொஞ்சம் கொஞ்சமாக இமைகள் மூடி இருக்கு, கஷ்டமாக இருக்குது. கண்ணை மெல்ல மெல்ல திறக்கிறாரு. திறக்க திறக்க அந்த முன்னாடி இருந்த உருவம் இப்போ ரியாலிட்டிக்கு வந்துட்டார் இல்லையா, கண்ணை திறக்க திறக்க இமை மெல்ல மெல்ல விரிய விரிய இவரோட தலைக்கு இடது பக்கத்தில் ஒரு தலையை விரித்த ஒரு பெண்ணோட உருவம் அது கொஞ்சம் கொஞ்சமாக மறைஞ்சு மறைஞ்சு இவர் கண்ணை ஃபுல்லாக திறக்கும் போது மறைஞ்சிருது. இந்த விஷயம் ஒரு தடவை நடந்தால் சரி ஏதோ ஒரு கோ இன்சிடென்ட்ஸ் அப்படி நமக்கு ஏதோ ஒரு ஃபீலிங்னால வந்துச்சுன்னு சொல்லலாம். இதே மாதிரியான கனவு இவருக்கு அந்த மாதத்துலேயே ஒரு 4 தடவைக்கு பக்கம் வருது. கரெக்டாக ஒரு 12 மணிக்கு வருது. 2 மணிக்கு இவர் முழிச்சிடுறாரு. ஒவ்வொரு டைமும் அந்த பொண்ணு வர்றா, வேற வேற ட்ரெஸ்ஸில், அதே நேரம் வேற வேற மாதிரி விஷயங்கள்ல டவுட்டு கேட்டுக்கிட்டு வர்றா. இப்போ உதாரணம் எடுத்துட்டா ஒரு தடவை ஸ்போர்ட்ஸை பற்றி கேட்குறா, இந்த மாதிரி. ஸோ இந்த ஒவ்வொரு தடவை நடக்கும்போதும் அவர் உடம்புலேருந்து விந்து வெளிப்பட்டுருது. ஏன்னா ஆபாசமான அந்த உருவம் அந்த இதெல்லாம் பார்த்த உடனே அந்த இது சம்பவம் நடந்துருது. அப்போது இவர் சிவபக்தருங்கிறதுனால இந்த விஷயத்தை வந்து என்னென்னா தன்னால் கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சிவனோட நாமத்தை சொல்லி கொஞ்சம் மந்திரிச்சு கண்ட்ரோல் பண்ண ட்ரை பண்ணுறாரு.
இப்போ இந்த விஷயம் இவருக்கும் இவரோட அம்மாவுக்கு மட்டும்தான் தெரியும். 3 மாதங்கள் ஆகுது. இப்போ இவருக்கு தெரிஞ்ச ஒரு லேடி என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு ஜோதிடர் இருக்கார். அவர் வந்து எதிர்காலத்தை எல்லாம் சொல்லக்கூடிய ஒரு ஆள். அவர்கிட்ட ஜாதகமெல்லாம் தேவையில்லை, ஜஸ்ட் அவர் முன்னாடி போய் உட்காந்தா போதும், ஜாதகம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு இவரும் வந்து அவரோட அப்பாயின்மெண்ட்டுக்காக சொல்லியிருக்காரு. ஒரு குறிப்பிட்ட நாள் வருது, அந்த டைமில் கரெக்டாக அவர் வர டைமுக்கு எக்ஸாக்டாக அங்கே இருக்கணும், இல்லைன்னா அவர் கிளம்பி போயிடுவார் அப்படின்னு. சரின்னு இவரும் கிளம்பி போகிறார். போன அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நெத்தியில் நல்லா ஒரு கருப்பு பொட்டு வச்சு, ஒரு பட்டை போட்டு அதில் வந்து ஒரு கருப்பு பொட்டு வச்சு கொஞ்சம் நல்லா வித்தியாசமான ஒரு உருவத்தோட ஒரு வேட்டி கட்டி சட்டையை போட்டு ஒருத்தர் வந்து வராரு. சரிங்களா? அப்போது அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஜோதிடம் பார்க்க ஒரு தனி ரூமில் இவரும் அவரும் உட்காந்துட்டாங்க. அவர் வந்து கண்ணை, உங்கள் பேர் என்ன, உங்கள் குலதெய்வம் என்னன்னு கேட்டுக்கிறாரு. இவரும் பேரும் குலதெய்வமும் சொல்கிறார். சரி, உங்கள் குலதெய்வத்தை வேண்டி கண்ணை மூடிக்கோங்கிறாரு. இவரும் கண்ணை மூடிட்டாரு. ஆப்போசிட்ல இருந்த அந்த நபரும் ஜோதிடம் பார்க்கக்கூடியவரும் கண்ணை மூடிட்டார். கண்ணை மூடினதுக்கு அப்புறம் அவரும் கடவுள் ஏதோ வேண்டுறாரு. அதுக்கப்புறம் கண்ணை திறங்கன்னு சொல்லிட்டு அவர் அவர்கிட்ட இருந்த ஒரு ஓலைச்சுவடியை வந்து எடுத்து கொடுக்குறாரு. எடுத்துட்டு ஒரு ஊசியை கொடுத்து, இந்த ஊசியை வந்துட்டு இந்த ஓலைச்சுவடிக்குள்ளே குத்துங்கிறாரு. சரின்னு சொல்லி இவரும் அந்த ஓலைச்சுவடிக்குள்ளே வந்து அந்த ஊசியை குத்திட்டாரு. ஓலைச்சுவடிக்குள்ளே ஊசியை சொருகினதுக்கப்புறம் அந்த ஓலைச்சுவடியை பிரிக்கிறாரு. அதில் வந்து தலைவரி கோலமாக இருக்கக்கூடிய ஒரு பெண்ணோட உருவம் இருக்குது. இப்போ இதை பார்த்த உடனே அந்த ஜோதிடரும் என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்துட்டு ஒரு மோகினியை பார்த்துருக்கீங்க அப்படிங்கிறாரு. ஸோ அந்த மோகினி அடிக்கடி இந்த மாதிரி கனவுல வந்து தொல்லை பண்ணுது அப்படின்னு சொல்ல வர்றாரு. சொல்லிட்டு இன்னும் சில ப்ரிடிக்ஷன்லாம் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் அதே மாதிரி நீங்கள் ஒரு கார் வாங்க போகிறீங்க, ஒரு 4 கால் அதாவது 4 சக்கர வாகனம் வாங்க போகிறீங்க, அதை இந்த திசையிலேருந்து வாங்குவீங்க, இப்பேற்பட்ட ஒரு நபர் ஒரு நல்லவர்கிட்ட இருந்து வாங்குவீங்க அப்படிங்கிறாரு. ஸோ இந்த மற்ற ப்ரிடிக்ஷனும் நடந்துருது. அதே நேரம் அவர் சொன்ன மாதிரி அந்த மோகினிங்கிற விஷயம் ஆக்சுவலாக சொல்லப்போனால் இந்த நபருக்கும் அவங்க அம்மாவுக்கும் மட்டும்தான் தெரியும், யாருக்குமே தெரியாது. அதை எக்ஸாக்டாக வந்து என்ன பண்ணியிருக்காரு அந்த ஜோதிடம் பார்த்தவர் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காரு. அது போக உங்களுக்கு விதவை பெண்களோட அந்த பார்வையெல்லாம் மோசமான பார்வை இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு. இந்த சம்பவங்கள்லாம் நடந்ததுக்கப்புறம் அவருக்கு வந்து அந்த மோகினியோட அனுபவங்கள் இல்லை. ஸோ இந்த விஷயத்தை பற்றி நான் ஜோதிடத்தில் படிக்கும்போது என்னென்ன மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, மோகினி அப்படின்னு ஒன்று இருக்குது, குட்டிச்சாத்தான் இருக்குது, பேய் இருக்குது. ஸோ இதோட கான்செப்ட்லாம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு மனுஷன் வந்து செத்து போகிறான். அப்போ அவன் உடம்பை விட்டு ஆத்மா வந்து வெளியே போயிடுது. அப்படி வெளியே போகிற ஆத்மா ஏதோ ஒரு பெரிய மன உளைச்சல்ல, தான் வாழ்க்கையில் எதையோ அனுபவிக்கலை அப்படிங்கிற அந்த இது, இல்லை தன்னை வந்து யாராவது கொன்னுட்டாங்க, ஏமாத்திட்டாங்க, இந்த மாதிரி ஒரு பெரிய மன உளைச்சல் ஆகும்போது அந்த ஆத்மா வந்து பார்த்திங்கன்னா ஒரு போதை நிலையில், ஒரு பைத்தியகாரமான ஒரு நிலையில் இருக்குது. அதை வந்து நம்ம பேய்னு சொல்கிறோம். அது ஏதோ ஒரு விஷயத்தை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி யோசிச்சுக்கிட்டே இருக்குது. ஸோ அந்த சம்மந்தப்பட்ட நபர்களை ஏதோ ஒரு வகையில் காயப்படுத்தணும்னு நினைக்கிது, பயமுறுத்தணும்னு நினைக்கிது. ஸோ இந்த நிலை வந்து பார்த்திங்கன்னா பேய். சின்ன வயசுலேயே சாகக்கூடிய குழந்தைகளை வந்து பார்த்திங்கன்னா குட்டிச்சாத்தான் அப்படிங்கிறாங்க. இப்போ வந்து இந்த குட்டிச்சாத்தான் பார்த்தீங்கன்னா எனக்கு நேரடியான அனுபவம் கிடைச்சதில்லை. இப்போ பட் என்னோட குருநாதர் வந்து ஒரு டைம் சொல்லியிருக்காரு. அப்படின்னு எப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் வந்து சென்னையில் இருக்கார். சென்னையில் இருக்கும்போது அவர் வீட்டு பக்கத்துலேயே சுடுகாடு இருக்குது. ஆக்சுவலாக வீட்டு பக்கத்துலேயே சுடுகாடு இருக்குது. அந்த சுடுகாட்டில் இரவு நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளையான குழந்தைகள் உருவம், சரிங்களா, குட்டிச்சாத்தான் உருவங்கள் வந்துட்டு அங்கங்கே ஓடி போகிறது வந்து அந்த ஏரியாவில் இருக்கிறவங்கலாம் நிறைய பேர் பார்த்துருக்காங்க. இவருக்கும் அந்த அனுபவம் இருக்குது. இவர் வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக இந்த குருநாதர் பார்த்தீங்கன்னா பொதுவாக கடவுளுங்கிற விஷயத்துக்கு போக மாட்டார். கடவுள், தோஷம், ஜோசியம், பேய் பிசாசு மேலே கூட பெருசாக நம்பிக்கை இது இல்லை. பட் இந்த குட்டிச்சாத்தான்ங்கிற விஷயத்த அவர் அங்கே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதுனால இப்போ குட்டிச்சாத்தான்ங்கிறது இருக்குது அப்படின்னு அவர் ஒத்துக்கிட்டாரு. அது போக அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அனுமார் சிலையை வந்து வச்சு வழிபடும் போது இந்த தொல்லைகள்லாம் வந்துட்டு நீங்கிச்சு, அதுக்கப்புறம் கண்ணில் எதுவுமே தென்படலை அப்படிங்கிறத வந்து அவர் நம்மளோட ஷேர் பண்ணிட்டார். அப்போது மோகினிங்கிற அனுபவம் ஒருத்தருக்கு ஏற்பட்டிருக்கு, குட்டிச்சாத்தான்ங்கிறதும் இந்த மாதிரி தான் செயல்படுதுன்ட்டு. இப்போது இந்த ஃபஸ்ட்டு நான் சொன்ன மோகினிலே பார்த்தீங்கன்னா அது என்ன கேட்டகரின்னு கேட்டிங்கன்னா, கன்னி பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கனவுகளோடு இருப்பாங்க. அதாவது வந்து திருமணம் செய்யணும், இந்த மாதிரி வரக்கூடிய நபர் இந்த மாதிரி இருக்கணும், அவங்களோட வந்து சந்தோஷமான குடும்ப வாழ்க்கை, தாம்பத்திய வாழ்க்கையை வாழணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு இருப்பாங்க. அப்படி இருக்கக்கூடிய கன்னி பெண் தன்னோட ஆசை நிறைவேறாமையே வந்து இறந்து போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. ஏதோ ஒரு ஆக்சிடென்ட்லேயோ, ஒரு பாய்சன் சாப்பிட்டோ, தூக்கு போட்டோ, ஏதோ ஒரு வகையில் அவங்க வந்து கன்னித்தன்மை இழக்கலை, அவங்க ஆசைப்பட்டதை வந்து நிறைவேறலை. அப்பேற்பட்ட பெண்கள், இல்லை காதல் தோல்வியாக இருக்கலாம், எது வேணா இருக்கலாம். அப்பேற்பட்ட பெண்கள் வந்து இறந்து போயிட்டாங்கன்னா அவங்க ஆத்மா வந்து பார்த்திங்கன்னா மோகினிங்கிற உருவம் எடுக்குது. இந்த மோகினிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு விதமாக, எனக்கு தெரிஞ்சு ஒரு ரெண்டு விதமாக வேலை செய்யுது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா பகல் நேரங்களில், அதாவது ஒரு மத்தியான வேலையில் ஒரு 12 மணி மாதிரி இருக்கும்போது ஒரு யாராவது ஒருத்தங்க சோலோவாக ட்ராவல் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த டைமில் ஒரு மலை முகடு, ஒரு பெரிய பாறை, இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் ஒரு அழகான பொண்ணு மாதிரி தென்படுது. அப்போது அந்த பொண்ணு வந்து இவரை பார்த்து சிரிக்கிறாங்க, கையசைக்கிறாங்க. அப்படிங்கும்போது அந்த நபர் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா இதை அப்படியே பின்னாடியே ஃபாலோ பண்ணிக்கிட்டே போகிறாரு, நடந்து போகிறாரு. அப்படி நடந்து போகும்போது அந்த உருவம் என்ன பண்ணுதுன்னா, ஏதோ ஒரு மலை முகட்டு உச்சியில் கொண்டு போய் அவரை வந்து அழுகாமல் தள்ளி கீழே விழுகிற மாதிரி பண்ணிடுது. சரிங்களா? அந்த நிற்கிற மாதிரி நின்று டக்குன்னு விலகி கீழே விழுகிற மாதிரி பண்ணிடுது. அவர் இறந்து போயிடுறாரு. அப்போ இறந்து போன அந்த நபரோட ஆத்மாவை எடுத்து அது தனக்கு பிடிச்ச உருவத்தில் உருவாக்கி அதை வந்து அனுபவித்து சந்தோஷப்பட்டுக்குது. அதோட சேர்ந்து சந்தோஷப்பட்டுக்குது. அந்த உருவம் எந்த உருவமாக வேணா இருக்கலாம், எந்த ஒரு ஸ்டாராகவும் எந்த ஒரு நபராகவும் யார் வேணா ஒரு உருவமாகவும் இருக்கலாம். இது ஒரு டைப்பு. இப்போ அதே மோகினி வந்து பார்த்தீங்கன்னா இரவு வேளையில ஒரு மனுஷனோட தூக்கத்துக்குள்ளே போய் அந்த தூக்கத்தில் வந்துட்டு தவறான ஒரு ஆபாசமான ஒரு கனவுகளை எல்லாம் உருவாக்கி அந்த நபரோட வந்து விந்தை வந்து ரொம்ப தொடர்ந்து உடம்புலேருந்து வெளியேற்றி போக வச்சு அவரை நலிவடைய செஞ்சு அவரை சாகடிச்சு அதுக்கப்புறம் அந்த ஆத்மாவை எடுத்து தனக்கு தேவையான உருவத்தை கொண்டு வந்து அனுபவிக்குது. நான் முன்னமே சொன்ன மாதிரி பேய்ங்கிறது ஒரு மாதிரி மயக்க நிலை. மயக்க நிலைனா நம்ம எதையோ அடைய நினைச்சு அடைய முடியாம இறந்து போகும்போது அதை பற்றின தாட்டு ரொம்ப அளவு கடந்து இருக்கும்போது அந்த அளவு கடந்த தாட் என்ன பண்ணுதுன்னு கேட்டிங்கன்னா அதை ஏதோ ஒரு வகையில் அடைய முடியுமான்னு போராடுறது. உதாரணமாக எடுத்துட்டிங்கன்னா ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஆக்சுவலாக நடந்த சம்பவம் தான், தெரிஞ்ச பொண்ணு தான். அப்போ அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காலேஜெலாம் முடிச்சதுக்கப்புறம் அதுக்கு அலைன்ஸ் பார்க்குறாங்க. அந்த அலைன்ஸ் பார்த்து அந்த பொண்ணுக்கும் மாப்பிள்ளை ஓகே, இந்த பொண்ணையும் மாப்பிள்ளைக்கு பிடிச்சிருக்கு ஓகே. அந்த டைமில் திடீர்னு அந்த ஃபோன் கால் பேசலாம், அந்த பொண்ணு கூட பேசலாங்கும் போது அந்த பொண்ணு திடீர்னு வியர்டாக பிஹேவ் பண்ண, ஸ்ட்ரேஞ்சாக பிஹேவ் பண்ணுறாங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த பொண்ணு திடீர்னு மலையாளத்தில் பேசுகிறாங்க, கட்டஞ்சாயா போட்டு தராங்க. ஆக்சுவலாக அந்த பொண்ணுக்கு இது வரைக்கும் மலையாளமே தெரியாது. அது போக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டீலாம் போடுறது தெரியாது. பட் ஆனால் அந்த பொண்ணு திடீர்னு கம்ப்ளீட்டாக பிஹேவ் பண்ணுறாங்க. அந்த பொண்ணு வந்து பக்கத்தில் பாலக்காடுன்னு சொல்கிறாங்க, அந்த பொண்ணோட பேர் வித்தியாசமாக சொல்கிறாங்க. ஸோ இந்த சம்பவங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணுக்கு அந்த பேய் பிடிச்சிருச்சுன்னு சொல்லி அதுக்கப்புறம் அதுக்கான ப்ரொசீஜர்லாம் ஃபாலோ பண்ண ஆரம்பித்தாங்க. இது ஒன்று. இப்போ நான் வந்து கேரளாவில் இருக்கும்போது இங்கே வந்து எனக்கு பக்கத்தில் இருந்த ஒருத்தங்க வந்து அவங்க தம்பிக்கு நடந்த சம்பவத்தை என் கூட ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. பார்த்தீங்கன்னா அவங்க பக்கத்து வீட்டில் முதல்ல இருந்த வீட்டில் இருந்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பையன் இருந்திருக்கான். அந்த பையனோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து அந்த பையனை வந்து ரயில்வே ட்ராக் கிட்ட கூட்டிகிட்டு போய் ட்ரிங்க்ஸ் எல்லாம் வாங்கி கொடுத்து அடித்து கொன்னுட்டு ரயிலில் அடிபட்டு செத்த மாதிரி பண்ணிட்டாங்க. ஸோ அவங்க குடும்பமெல்லாம் அழுதுட்டாங்க. யாருக்கு என்ன நடந்துச்சுன்னு யாருக்குமே தெரியாது. இது நடந்து ஒரு வாரம் 2 வாரம் காலகட்டத்தில் திடீர்னு அந்த பையன் மாதிரியே இவங்க தம்பி பிஹேவ் பண்ண ஆரம்பித்தான். அந்த பையன் மாதிரியே பேசுகிறான். அப்போ பேசும்போது என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, என்னை இவங்கெல்லாம் அடிச்சு கொண்டுட்டாங்க, அவங்கள நான் கொல்லாமல் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அப்நார்மலாக பிஹேவ் பண்ணுறான். கடைசியில் இவங்களும் நிறையா மந்திரிக்கிறது அது இதுன்னெல்லாம் கூட்டிகிட்டு போய் அவனை வந்து ஓரளவுக்கு குணப்படுத்துகிறாங்க. ஏன்னா இவன் போய் எதாவது பண்ணிட்டான்னா கடைசியில் அது போலீஸ் கேஸ் ஆயிரும் அப்படிங்கிறது. அதேமாரி இன்னொரு தெரிஞ்ச ஒரு நபர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட ஒரு அனுபவம் சொன்னாங்க. அந்த அனுபவம் எப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க பையன் வந்து திருப்பூரில் வந்து ஒரு பனியன் கம்பெனியில் வேலை செய்கிறாரு. அப்போ அங்கே வேலை செய்யும் போது இன்னொரு பொண்ணு வந்து பழக்கம் ஏற்படுது. அந்த பொண்ணு வந்து இவரை ரொம்ப விரும்புகிறாங்க. அப்படி விரும்பிட்டு இருக்கும்போது ஒரு டைம் இவர் வெளியே டீ சாப்பிட போகும்போது அந்த பொண்ணு வந்துடுறாங்க. அந்த வந்த பொண்ணு வெளியே இப்படி வெளியே வரும்போது இவர் வேணாம்னு சொல்கிறாரு. அந்த பொண்ணு கேட்கல. அப்படி இருக்கும்போது அந்த பொண்ணோட அப்பாவோட ஃப்ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா இதை பார்த்துடுறாரு. பார்த்துட்டு இந்த விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணோட அப்பாட்ட சொல்லிடுறாரு. இதை கேள்விப்பட்ட அவங்க அப்பா அப்பவே வண்டி எடுத்துகிட்டு வந்து இந்த பொண்ணை அடித்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுறாரு. அடைச்சி வச்சிடறாரு. அடைச்சி வச்சதுக்கப்புறம் அந்த பொண்ணுக்கிட்ட கண்டிப்பாக இவனுக்கும் உன்னை கல்யாணம் பண்ணி கொடுக்க மாட்டேன், எனக்கு பிடிச்ச மாப்பிள்ளைக்கு தான் கல்யாணம் பண்ணி கொடுப்பேன்னு சொல்லி இவரோட ஃப்ரெண்டு சென்னையில் இருக்காரு. அந்த சென்னையில் இருக்கிற ஃப்ரெண்டுக்கு தகவல் சொல்லி இந்த பொண்ணையும் வந்து மிரட்டி பயமுறுத்தி, நீ வந்து நாங்கள் சொல்கிற மாதிரி நடந்துக்கலைன்னா நாங்கள் தூக்கு போட்டுக்குவோம் அப்படி இப்படின்னு சொல்லி இந்த பொண்ணோட அம்மாலாம் பயமுறுத்தி கடைசியில் இந்த பொண்ணை சென்னைக்கு கூட்டிகிட்டு போய் அவங்களோட ஃப்ரெண்டோட பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடறாங்க. கல்யாணம் பண்ணி வச்சதுக்கப்புறம் அந்த பொண்ணும் அந்த மாப்பிள்ளையும் அந்த ஊருக்கு வர்றாங்க. அப்போ கரெக்டாக இவரும் ஏதோ ஒரு இடத்துல நிற்கும் போது அதை பார்க்குறாரு. அப்போ அந்த கல்யாணம் பண்ண பொண்ணோட புது ஹஸ்பண்ட் என்ன சொல்கிறாருன்னா, நீ அவங்க கூட போகிறதுனால போய்க்கோ அப்படிங்கிறாரு. ஏன்னா அந்த கல்யாணமான புது ஹஸ்பண்டுக்கு இந்த விஷயம் தெரியும். அதுவும் இல்லாமல் அவரு வேற ஒரு பொண்ணை விரும்பிட்டு இருந்திருக்காரு. அது வந்து இவங்களோட அப்பாவுக்கு பிடிக்கல. அப்போ இந்த பையனோட அப்பாவுக்கும் லவ் மேரேஜ் பிடிக்கல, இந்த பையன் பண்ணுறது. இந்த பொண்ணோட அப்பாவுக்கும் லவ் மேரேஜ் பண்ணுறது பிடிக்கல. ஸோ இவங்க ரெண்டு ஃப்ரெண்ட்ஸும் சேர்ந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த பையனுக்கு இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. ஆனால் அந்த பொண்ணு என்ன சொன்னாங்கன்னா, இப்போதான் என் கழுத்தில் தாலியே இருக்குது, நான் வந்து இந்த தாலியை கழட்டி கழட்டி தூக்கி போட்டுட்டு அந்த பையன் வீட்டுக்கு போனால் அவங்க என்னை கண்டிப்பாக மதிக்க மாட்டாங்க, என் வாழ்க்கை நரகமாயிரும், அதனால் நான் உங்களோடயே வாழ்ந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுது. இப்படி சொல்லி ஒரு 3-4 நாள்லேயே அந்த பொண்ணு என்ன பண்ணுதுன்னா, வீட்டில் இருக்குது. ஆனால் அந்த பையன் ஏதோ ஒன்று சொல்லி இந்த பொண்ணை டார்ச்சர் பண்ணுறான். அந்த பொண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாந்தி முகூர்த்தமும் நடக்கலை. இந்த சமயத்தில் அந்த பொண்ணு ஒரு 3-4 நாள்லேயே தூக்கு போட்டு செத்து போயிடுது. தூக்கு போட்டு செத்து போனதுக்கப்புறம் திருப்பூரில் வேலை செஞ்சுட்டு இருந்த இந்த பையன் தூங்கும்போது பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு 12 மணி இந்த மாதிரி இதில் டக்குன்னு முழிச்சா அந்த இடத்துல இந்த பொண்ணு வந்து பேயா அந்த உருவம் தென்படுது. ஸோ அதை பார்த்து அந்த பையன் பயப்படுறான். சரி நம்ம இங்கே இருக்க வேணாம்னு சொல்லிட்டு சொந்த ஊருக்கே அந்த பையன் கிளம்பி போயிடுறான். சொந்த ஊருக்கு போனதுக்கு அப்புறம் ஒரு 2-3 நாட்கள் எந்த பிரச்சனையும் இல்லை. அதுக்கப்புறம் திடீர்னு ரொம்ப புழுக்கமாக இருக்குன்னு சொல்லிட்டு மாடியில் தூங்கலான்னு போகிறான். அங்கே தூங்க போகலான்னு போகும்போது ஜன்னலுக்கு வெளியே அந்த பொண்ணோட உருவம் கரெக்டாக ஒரு 12 மணி வாக்கில் தென்படுது. இதே மாதிரி அந்த மாதத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு 4 டைம் 5 டைம் தென்பட்டுருக்கு. அதுக்கப்புறம் அவங்க வெளியெல்லாம் கூட்டிகிட்டு போய் ஒரு 10-15,000 செலவு பண்ணி பேயெல்லாம் ஓட்டி அந்த பையனை கொஞ்சம் மைண்ட் செட்டு ரெடி பண்ணி வச்சாங்க. ஸோ இதில் சில அனுபவங்கள் வந்து நானும் நேரில் பார்த்துருக்கேன், சில அனுபவங்கள் பேச்சு வழக்கு தான். அப்போ இங்கே எல்லாருக்குமே ஏதோ ஒரு பேய் ஆவி சார்ந்த அனுபவங்கள்லாம் வந்து ஏற்பட்டிருக்கு.
அப்போ என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்லுவேன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆவி, பேய், pisasu, யட்சினி இதெல்லாம் இருக்கக்கூடியது உண்மைதான். யூடியூப்பில் நம்ம நிறைய வீடியோ பார்க்கும்போது ஒவ்வொருத்தங்களும் இத்தனை வகையான யட்சினி இருக்குது, இது இதெல்லாம் பண்ணும் அப்படின்னு சொல்லுவாங்க. மேம்போக்காக நம்ம பார்க்கும்போது அவங்க எல்லாத்தையும் நான் நம்ப சொல்லலை, அனுபவம் நமக்குன்னு ஏற்படும் போது மட்டும்தான் நம்மளால் நம்ப முடியும். இப்போ மேம்போக்காக நம்ம பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா இவங்க சொல்கிறதெல்லாம் பொய்யா இருக்கும், சும்மா பணத்துக்காக சொல்கிறாங்க, இல்லை அதுக்கு இதுக்கு. பட் இந்த எக்ஸ்பீரியன்ஸ், இந்த ஸ்பிரிச்சுவல் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உண்மையில எல்லாத்துக்கும் ஏற்படுறதில்லை, ஒரு குறிப்பிட்ட சில நபர்களுக்காக தான் ஏற்படுது. நீங்கள் லைஃப்பில் ஒன்ஸ் அதை வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டீங்கன்னா ஆமாம் உண்மைன்னு நீங்கள் எல்லா இடத்துலையுமே என்ன பண்ணுவீங்க, அதை ஒத்துக்குவீங்க, ஆர்கியூ பண்ணுவீங்க. பட் உங்களுக்கு அது வந்து தெரியவே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நம்ம என்ன நினைப்போம், அவங்க சொல்கிறதெல்லாம் பொய், பேய், pisasu, குட்டி பிசாசுன்னு என்னென்னத்தையும் சொல்லிட்டு இருக்காங்க, எதையோ இப்போ புக்கை படிக்கிறாங்க, இல்லை ஏதோ ஒன்று படத்தை பார்க்குறாங்க, அதை அப்படி சொல்லிட்டு இருக்காங்கன்னு நினைப்போம். பட் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த விஷயங்கள்லாம் உண்மைதான். அந்த எக்ஸ்பீரியன்ஸ் நமக்கு கிடைக்காத வரைக்கும் நம்ம வந்து அதை வந்து ஃபுல்லாக அக்செப்ட் பண்ணிக்க போகிறதில்ல, அவ்வளோதான். அதே மாதிரி மந்திரம், மாயாஜாலம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் வந்துட்டு யாரும் பெருசாக எடுத்துக்கிறது இல்லை, யாரும் அதை ப்ராக்டிஸ் பண்ணுறவங்க ரொம்ப கம்மி. பின்ன நம்ம கண்ணு முன்னாடியே அந்த மாதிரி பார்த்ததில்லை. பட் அந்த மாதிரி அற்புதங்கள் பண்ணக்கூடிய நபர்களும் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரியான தகவல்களும் நான் ஒரு இன்னொரு வீடியோவில் முடிஞ்சால் என்னைக்காவது சொல்கிறேன், சரிங்களா? உங்களுக்கு அந்த மாதிரி அனுபவங்கள் ஏற்பட்டிருந்தால் நீங்களும் வந்து கமெண்டில் தெரியப்படுத்தலாம். ஸோ இந்த விஷயங்கள்லாம் வந்து என்னென்னா, ஸ்பிரிச்சுவலாக ட்ராவல் பண்ணுறவங்களுக்கு அவங்களும் லைட்டாக அதை பற்றி தெரிஞ்சுக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்குது, பேய், pisasu, மோகினி, குடிச்சாத்தன்கள்லாம் இருக்குது அப்படிங்கிறது. சப்போஸ் இதை பற்றி கொஞ்சம் நல்லா ஏதோ ஒரு மூவி மூலமாக தெரிஞ்சுக்கலாம்னு கேட்டிங்கன்னா, மலையாளத்தில் வந்து ஸ்ரீகிருஷ்ண பருந்து அப்படின்னு ஒரு படம் இருக்குது. ஸோ அந்த படத்தில் மோகன்லால் நடிச்சிருப்பார். அதில் வந்து யட்சினி இதெல்லாம் பற்றி கொஞ்சம் நல்லா டீட்டெயிலாக போட்டிருப்பாங்க. அந்தந்த காலகட்டத்தில் மனிதர்கள் நம்பக்கூடியதும் அவங்க வந்து ஏற்றுக்கிட்டதும் இந்த மாதிரி விஷயங்களை தான் அந்த இடத்துல ஒரு படத்தில் கொண்டு வர முயற்சி பண்ணுவாங்க. அப்போ அதே மாதிரி இந்த படத்துலையும் அந்த விஷயங்களெல்லாம் கொண்டு வந்திருப்பாங்க. உங்களால் முடிஞ்சால் ஃப்ரீ டைம் கிடைச்சா பாருங்கள். அது வந்து கொஞ்சம் நல்லா வித்தியாசமான அனுபவங்களை கொடுக்கும். பட்டு வயசு கம்மியாக இருக்கிறவங்க, ரொம்ப ஒரு 18 வயசு கீழே இருக்கிறவங்க வந்து அதை நான் பார்க்குறதுக்கு சஜஸ்ட் பண்ண மாட்டேன். ஒரு 18 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க பார்த்துக்கோங்க. அது வந்து யட்சினி, மோகினி இந்த மாதிரி விஷயங்களை பற்றியெல்லாம் கொஞ்சம் ஒரு அனுபவத்தை லைட்டாக ஒரு அறிவை கொடுக்கும், சரிங்களா? நான் சொன்ன தகவல்கள் உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் ஏதாவது கோர்சஸ் படிக்கணும்னா மறக்காமல் நம்ம hugeastrology.in வெப்சைட்டில் visit பண்ணி நீங்கள் கோர்சஸ் படிக்கலாம், கிளாஸஸ் படிக்கலாம், சரிங்களா? மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி.